இங்கே முத்துவும் மீனாவும் கஷ்டப்பட்டு காசை ரெடி பண்ணி வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க. வக்கீலும் பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயாட்ட பேசி அவங்க கிட்ட காசை கொடுத்து வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்க வச்சிடறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா செல்வத்தோட வீட்டுக்கு வந்து சத்யாவை கூப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ முத்துவும் மீனாவும் சேர்ந்து செல்வத்துக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அப்போ செல்வம் இருந்துட்டு என்ன முத்து, நான் வந்துட்டு உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா, எதுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்யா பார்த்தீங்கன்னா முத்து மீனா ரெண்டு பேத்துக்கும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு ஏண்டா இதெல்லாம் நமக்கு தேவையா, நாங்கள் சொல்லும் போதே வந்துட்டு சிட்டியை விட்டு வெளியில் வந்திருந்தேன்னா உனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்திருக்குமா, உன்னால் பாரு இப்போ நாங்கள் கூட எந்த கஷ்டமும் படலை, ஆனால் உன்னோட மாமா தான் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை வெளியில் கொண்டு வரதுக்கு 5 லட்சம் ரூபா செலவாச்சுடா அப்படிங்கிறாங்க. அப்போ சத்யா இருந்துட்டு எனக்கா சொல்கிறேன், ஆமாண்டா கேட்குற உனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த பணத்தை வந்துட்டு மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணாரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு சத்யா பார்த்தீங்கன்னா மாமா ப்ளீஸ் மாமாங்க என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு விடு மீனா, இதையெல்லாம் இதுக்காக அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவன் தான் திருந்திட்டானால விடு அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் கொடுத்த காசை கொண்டு வந்து வீட்டில் யாருக்குமே தெரியாமல் வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க. அதை அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்துட்றாங்க. அப்போ என்ன இந்த ஆண்டிக்கு வந்து காசு எது கொண்டு வந்து மறைச்சு வைக்கிறாங்களா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பத்தாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிட்டி ரோஹிணிக்கு கால் பண்ணி என்னங்க படம் ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டுறாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு இல்லை நான் சீக்கிரமே ரெடி பண்ணி தரேன்னு சொல்லவும் அவன் வந்து ரொம்பவே சீரியஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயமுறுத்துறாங்க. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வேற வழி இல்லை, ஆண்டி வந்து ஏதோ காசை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் இந்த காசை நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு சிட்டிக்கு கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயாவது ரெடி பண்ணி எங்கே கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட காசை பார்த்தீங்கன்னா ரோஹிணி திருடுறாங்க.